ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தீங்க, கவனிச்சிங்களாங்க? என்ன சொன்னார்? எழுந்து புறப்பட்டு போ. இந்த சாத்தானுடைய வார்த்தை எப்படி தெரியுமா? உயிந்துட்டியா, இதோட எழும்பவே மாட்டேன். என் ஆண்டவருக்கும் சாத்தான் இருக்க வித்தியாசம்னா, நீ உயிந்தா அவன் சொல்லிட்டே இருப்பான், இதோட அவள் தான், அவள் தான், அவள் தான். என் ஆண்டவர் எப்படி தெரியுமா? நீ 7 முறை விழுந்தாலும் எழுந்து போ, நான் உன் தேவன், நான் உன் கூட இருப்பேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். என் ஆண்டவருக்கு ஒரு நல்ல அல்லேலூயா கொடுக்க மாட்டீங்களா? பக்க சொல்ல, எழுந்து போ. ஆமென். என்ன கஷ்டமோ, என்ன வேதனையோ, என்ன துன்பமோ, என்ன வீழ்ச்சியோ எனக்கு தெரியாது. உங்க கஷ்ட காலம் முடியற நேரம் வந்துடுச்சு. சவுலுக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு உங்க காலையில் உங்களுக்கு சொல்றேன், எழுந்து புறப்பட்டு. யாராவது உங்களை பார்த்து நீ இதோட எழும்பவே முடியாதுங்க, உயிந்துட்ட முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்கன்னா நீ சொல்லு, நீயும் போய் சொல்ற, உன் மாமனார் சாத்தானும் போய் சொல்றான். ஆனா நாங்க எங்க ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டாரு. விழுந்தது உண்மை, ஆனா என் ஆண்டவருடைய வார்த்தை எழுந்து புறப்பட்டு. ஹல்லேலூயா. மீண்டும் நீ ஊழியம் செய்வ, மீண்டும் நீ கனி கொடுப்ப, மீண்டும் நீ பிரகாசிப்ப, மீண்டும் நீ எழுந்து கட்ட வேண்டியதை கட்டி முடிப்ப. இந்த 52 நாள் ஜூலை 12க்குள்ள உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, செல்வத்துல, வியாபாரத்துல எழுந்து கட்டுவீர்களாக. ஹல்லேலூயா. இந்த 2.5 வருஷம் கோவிட் சீசன்ல நிறைய கதைகளை படிக்கும்போது, நிகழ்ச்சிகளை படிக்கும்போது, நம்ம இந்தியாவில் நடந்தது நீங்க படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஒரு தாயார் மரிச்சிட்டாங்கன்னு, மூச்சு திணறி அவங்க இறந்துட்டாங்கன்னு எல்லாரும் சேர்ந்து அவருக்கு அடக்க ஆராதனைக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்டாங்க. அவங்க கோமால போயிட்டாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா, பல்ஸ் பார்த்தா ஒன்றில் செத்து, அப்பதான் எல்லாரும் செத்துட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க பாருங்க. அவங்க செத்துட்டாங்கன்னு அடக்க ஆராதனைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் சுற்றி உட்காந்துருக்காங்க. ஆமேன். திடீரென்று பார்த்தா அந்த அம்மா எழுந்து உட்கார்ந்து ஓன்னு அழுதுச்சு. என்ன சொல்றீங்க பாஸ்டர்? நடந்துச்சுங்க நம்ம நாட்டில், வடநாட்டில். சுற்றி இருந்தவங்கெல்லாம் செத்துச்சுன்னு கணக்கு எழுதி எரிக்கிறதுக்கு வரவு கட்ட கூட ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் திடீர்னு அது எழுந்துச்சு. உங்களை சுற்றி யாரெல்லாம் உங்களுக்கு முடிவை எழுதி முடிச்சாலும் இந்த வார்த்தை சொல்லும்போது நீங்கள் ஆமேன்னு சொல்லணும். என் ஆண்டவர் உன்னை முடிக்காம யாரும் உன்னை முடிக்க முடியாதையா? பிரகாசிப்பேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? 3 பேரை தட்டி சொல்லுங்க, இன்னும் ஆண்டவர் என்ன முடிக்கல அப்படின்னு. அதனால்தான் பவுல் சொன்னார், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ செய்த அதே வல்லமை என்னில் கிரியை செய்கிறபடினால். விழுந்தீங்களா பரவாயில்ல, ஆமேன். சில தாழ்வை கண்டீங்களா, சில நஷ்டங்களை கண்டீங்களோ, சில பெருமையிலிருந்து கீழே விழுந்தீங்களோ, கலங்காதிருங்க. கர்த்தர் மீண்டும் உங்களை உயர்த்தி அழகு பார்த்து உங்களை வாழ வைக்கிற நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர்.
இந்த வீழும்போது தான் கர்த்தர் பவுலுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தார். நான் என்ன செய்யணும்னு கேட்டார். என்னப்பா செய்யணும்னா? அப்பதான் கர்த்தர் சொன்னார், ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பங்குல நான் உன்னை அனுப்புகிறேன். 3 பங்கு கொடுத்தார். 1 புறஜாதிகளுக்கு சுவிசேஷம், 2 ராஜாக்களுக்கு சுவிசேஷம், 3 யூதர்களுக்கு சுவிசேஷம். இந்த 3 பங்கை நீ போய் நிறைவேற்ற வேண்டும் என்று கர்த்தர் தன்னுடைய அழைப்பை உறுதிப்படுத்தின இடமே வீழ்கைதான். தாழ்வை கண்டிருக்கீங்களா? சில கஷ்டங்களை கண்டிருக்கீங்களா? மேல இருந்து நீங்க கீழே இறங்கிட்டீங்களா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை அடுத்த அளவிற்கு தெளிவாக பேசி உங்களை நடத்துவார். அனனியாஸ் என்று சொல்லிவிட்டு இப்படி சொன்னார், He is chosen, he is my instrument, he is my apostle to the Gentile, he will preach the gospel to Israel and to the kings என்று கர்த்தர் தன்னுடைய லட்சியக்கரையை, தன்னுடைய ஊழியத்தை தனக்கு உறுதிப்படுத்தினார். ஆமென். எல்லாவற்றையும் பவுலோடு சொல்லாமல் கர்த்தர் சிலவற்றை அனனியா கிட்ட சொன்னார். அனனியா தான் பவுல் கிட்ட சொன்னார். ஆமென். ஆண்டவர் சில விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்வாரு, சில விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல மாட்டார், ஏன்ட்ட சொல்லுவார். ஏன்ட்ட சொன்னாலும் நான் யார்கிட்ட சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னா நீங்க எழுந்து போக மாட்டீங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊழியத்தில் இப்படியெல்லாம் துரோகங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், வழக்குகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் கனடா விட்டு வரப்போறேன்? நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் அங்கேயே சுற்றி என் வேலை பார்த்து பொழைச்சிட்டு வேற எங்கேயோ போயிருப்பேன். எதுவுமே சொல்லாமல் உன்னை நான் ஜாதியாக்குவேன், உன்னை இனமாக்குவேன் அப்படின்னு நீங்கள் அமுச்சு வச்சதுக்கப்புறம் 30 வருஷம் எவ்வளோ தொல்லைங்க. ஆண்டவர் இதெல்லாம் சொல்ல மாட்டார். சொன்னா நீ என்ன செய்ய மாட்டே, போக மாட்டேன். அதனால ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னார், எழுந்து போன்னு சொல்லிட்டு மிச்சத்தெல்லாம் அவன் சந்திச்சான். அடிச்சாங்க, உதைச்சாங்க, தூக்கி போட்டாங்க, நிர்வாணமாக்குனாங்க, கப்பலை தூக்கி போட்டாங்க. ஒன்று குறைய 39 அடிகள் 5 முறை அடிச்சாங்க, கப்பலை தூக்கி போட்டாங்க. அவ்வளோ வேதனை பவுல் சந்திச்சாரு. இதை எதையுமே ஆண்டவர் சொல்லவே, உன்னை பெரிய இனமாக்குவேன், உன்னை கொண்டு நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் அமிச்சாரு. ஏன்னா சொல்லியிருந்தார்னா உன்னை உதைப்பாங்கடா, உன்னை போட்டு புடைவாங்கன்னு சொல்லியிருந்தா அவர் போயிருக்கவே மாட்டாரு. சிலது தான் சொல்லுவாரு, சிலது சொல்ல மாட்டாரு. ஆனா புறப்பட்டு போ, உன்னை சேர்க்க வேண்டிய கரையில் சேர்த்து. இருக்கீங்களா? ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? ஆபிரகாமே நான் காண்பிக்கிற தேசத்துக்கு உனக்கு குழந்தை பிறக்க 75 வருஷம் ஆகும், அப்புறம் ஆகார் வருவா, உனக்கு தொல்லை நிறைய வரும்லாம் சொல்லியிருந்தார்னா நம்மால் அங்கிருந்து புறப்பட்டுருக்கவே மாட்டான். அவர் அங்கே ஊஸ் தேசத்திலேயே இருந்து தன் ஓட்டத்தை முடிச்சிருப்பாரு. 28 வருஷம் இந்த ஊழிய பாதையில் எவ்வளோ துன்பங்களை கண்டோம். எதையுமே கர்த்தர் சொல்லலைங்க.
ஆமென். கர்த்தர் அப்படிதான் நடத்துகிறார். எல்லாவற்றையும் சொல்ல மாட்டார். சிலவற்றை சொல்லி எழுந்து போய் என்று சொல்லும்போது கர்த்தரை நம்பி தைரியமா போங்க. இப்படி சொல்லட்டுமா? அழைத்தவரும் நடத்துகிறவரும் உன்னை கைவிட மாட்டார். போ என்று சொன்னவர் வழியில் புயல் வந்தாலும் கவலைப்படாத. நான்காம் சாமத்தில் தண்ணி மேல வந்து உன் காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தி உன்னை சேர்க்க வேண்டிய கரையில் சேர்க்காமல் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்று விசுவாசிக்கிறவங்க மட்டும் தலைமையில கை தட்டி ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? என்ன வார்த்தை தெரியுமா அனனியா சொன்னார்? You are English ஒரு translation, you are a chosen instrument அப்படின்றார். நீ தெரிந்து கொள்ளப்பட்ட கருவி. கருவினா அது ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒன்று. ஆமென். நான் மிஷினில் வேலை பண்ணியிருக்கேன். மிஷினிஸ்டா டர்னரா டூலுன்னு ஒன்று இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதை பயன்படுத்த வேண்டிய விதத்தில் பயன்படுத்தினா என்ன இரும்ப வேணால் கடைஞ்செடுத்து என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அதை தப்பாக பயன்படுத்தினா மூக்கு வாயெல்லாம் கிழிச்சிட்டு போயிடும். அதை பண்ண வேண்டிய விதத்தில் பண்ணணும். கர்த்தர் பயன்படுத்துகிற கருவிகள் அது ரொம்ப பயனுள்ளது. ஆனால் கருவி வேற மாதிரி போயிடுச்சுன்னா கருவி வேறெல்லாம் பண்ணும். ஆனால் கருவியை பற்றி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் ஊழிய கருவிகளை குறித்து ரொம்பவே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு அழிய சொல்ல மாட்டீங்களா? நம்ம வேற யாரையுமே டூப்ளிகேட் பண்ணவில்லை. எனக்கு சொன்னதை மட்டும் நான் செய்து கொண்டு போகிறேன். என்னை பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் அவர் சர்ச்சு கட்டுறார், நீ கட்ட, அவர் கட்டுறனால நான் கட்டணுன்ற அவசியம் பக்கம் சொல்லுங்களேன், நான் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு. நேரம் நமக்கு ஆயிட்டாமே. குட் இன்ஸ்ட்ருமெண்ட் ராங் பர்பஸ் ஆகிடக்கூடாது. அல்ல கர்த்தர் உங்களை பயன்படுத்த வேண்டிய மகத்துவங்களில் பயன்படுத்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. சவுலுக்கு கர்த்தர் அசைன்மெண்ட் கொடுத்தார். இப்படி முடிச்சு உங்களை இப்படி அனுப்பிச்சிடுறேன் வீட்டுக்கு, கேட்பீங்களா? நல்லா நிஜமா? ஆண்டவர் சொன்னார், நீ போய் என்னுடைய நாமத்தை proclaim the name of the Lord. என்னை பற்றி சொல்லணும்னார். யாருக்கிட்ட? சவுல் கிட்ட. புறஜாதிகளுக்கு போய் என்னை பற்றி நீ சொல்லுன்னார். ஆமென். தோரா படித்து, பென்டட்யூக் படித்து, அறிவாற்றல் படித்து, பிரமாணங்களை படித்தவனை ஒரு ரிலிஜியஸ் என்வாயன்மெண்ட்லேருந்து வெளியே கொண்டு வந்து, நீ போய் மதத்தை பேசாத, நீ யாரை பற்றி பேசணும்? என்னை பற்றி பேசுன்ட்டார். நீ பழைய ஏற்பாட்டில் கற்றுக்கொண்ட உன் வைராக்கியத்தை பேசாத, நீ இயேசுவை பேசுனார். பவுல் போனாருங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? போய் அந்த கேட்டகரியில் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் மதவாதிகள் என்று சொல்லுகிற நீதியற்றவர்களுக்கும் இயேசுவை எடுத்து காண்பித்தார். ஒரு ஆமேன் சொல்ல. மதம் என்பது சும்மா ஒரு கோட்பாடு, ஒரு ஹேபிட், ஒரு பிராக்டிஸ், அவ்வளோதான். ஆனால் பவுலை கர்த்தர் அனுப்பும்போது சொன்னார், நீ என் மதத்தை பேச போகாத, என்னை குறித்து பேசு. நீங்கள் பவுலுடைய எழுத்துக்களை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அவர் இயேசுவை பற்றி தான் சொல்கிறார். அவர் சொல்கிறார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இது இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்தால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு அவர் பிள்ளைகளாக மாறுவீர்கள்.
நீங்கள் பாவிகளாக இருக்கையிலேயே இயேசு உங்களுக்காக யாரை பற்றி பேசுகிறார்? இயேசுவை பற்றி பேசுகிறார். நான் பிரசங்கிப்பது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை. யாரை பற்றி பேசுகிறார்? இயேசுவை பற்றி பேசுகிறார். கொரிந்தியர்ல தெசலோனிக்கேயர் சொல்றார், ஆரவாரத்தோடும் பிரதான தூதனின் சத்தத்தோடும் மேகத்தில் வருவார். யாரை பற்றி பேசுகிறார்? இயேசு. இப்படி சொல்லிட்டே போனீங்கன்னா பவுல் கடைசி வரைக்கும் தன்னுடைய 13 நிரூபணங்களிலும் யாரை பற்றி பேசினாரு? இயேசு பற்றி பேசினாரே தவிர தன் மத வைராக்கியத்தை பேசலங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? முதலில் துவங்கும் போது தன் மதம், தான் நினைக்கின்ற இறையியல் தான் சரி, நான் நினைக்கிறது சரியா நீ ஏத்துக்கலனா உன்னை நான் கொல்லக்கூட செய்வேன் என்ற மதவாதியாக இருந்தவன் இப்ப மத கோட்பாடுகளை ஒதுக்கி விட்டுட்டு ஒருத்தரை பத்தியே பேசினான். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இயேசுதான் என் தெய்வம் என்று சொல்றவங்க மட்டும் கையை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? முடிக்கிறேன். சவுலை பார்த்து இப்படி சொன்னார், நீ எழுந்து புறப்பட்டு போ. இப்போ உங்களை பார்த்து சொல்றேன், ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் முடியுது, 6:31 ஆச்சு. எழுந்து புறப்பட்டு போ. ஆனா நீ யாரை குறித்து பேசணும்? ஆட்டா சொன்னீங்க, அவ்வளவுதான் இன்னைக்கு செய்தின்னு சுருக்கம். நீங்க யாரை குறித்து சொல்லணும்? இயேசுவை. இன்னைக்கு இப்படி சொல்ல, உங்க கிராமத்துக்கு இயேசுவை கொண்டு போங்க, உங்க புருஷனுக்கு இயேசுவை கொண்டு போங்க, உங்க மனைவிக்கு இயேசுவை கொண்டு போங்க, உங்களுடைய அரமனைக்கு கொண்டு போங்க, உங்க வேலைக்கு கொண்டு போங்க, உங்க ஸ்லம்முக்கு கொண்டு போங்க, எங்கு போனாலும் இந்த இயேசுவை கொண்டு போங்க. அவர் ஒருவரே தெய்வம், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறவர். வானத்திலும் பூமியிலும் மனிதன் ரட்சிக்கப்பட வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இயேசுவே ஆண்டவர். 2 முறை சொல்வேன், நீங்க முழக்கத்தோடு முடிச்சலாம். இயேசுவே, இயேசுவே. இப்ப நீ எழுந்து புறப்பட்டு போ. நீ ஏன் கருவி? இன்னும் உங்களை பார்த்து சொல்றேன். 6:32. ஆமென். எழுந்து புறப்பட்டு யாரை பத்தி பேசுவீங்க? நீ என்னை பத்தி தான் பேசணும். உங்க வீடுகள், உங்கள் கிராமங்கள், உங்க பட்டி தொட்டிகள் எங்கு போனாலும் இயேசுவே ஆண்டவர் என்ற முழக்கத்தோடு இந்த விசுவாசிகள் இந்த கடைசி காலத்தில் மாறுவீர்களே ஆனால் உங்களை கொண்டு கர்த்தர் தேசத்தில் சுவிசேஷ மகத்துவங்களை கொண்டு வந்து வெற்றியோடு கூட நடத்துவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா?